Hi friends, weight loss day 19 பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 100 கிராம் குறைஞ்சிருக்கு. 71க்குள்ளே வந்துட்டோம். திரும்பவும் செக் பண்ணி பார்த்தேன், மறுபடியும் கூடியிருக்கா இல்லை அதே வெயிட்டு தான் காமிக்குதா அப்படின்றத நானே தான் செக் பண்ணுவேன். குனிஞ்சு பார்த்தா கூட ஒரு 100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி இருக்கும். கையில் வச்சாலும் எனக்கு அப்படி தான் தெரியும். அதனால் ஸ்டூலில் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வெயிட் வந்து 71.900 காமிக்குது. அதுதான் என்னோடய வெயிட்டு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். யாருக்காகவும் நீங்கள் நினைக்கிறத செய்யாமல் விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நினச்சதை ஒன்று ரெண்டாவது செஞ்சு பார்ப்போமே. அப்படி தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். 73.500 ஆரம்பித்து இந்த 19 டேஸாக இவ்வளோ தான் குறைக்க முடிஞ்சுது. இப்படி தான் நான் வந்து மெது மெதுவாக குறைச்சிட்ருக்கேன். மெதுவாக குறைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ரொம்ப கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி குறைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து செட் ஆகாது, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்னோடய டயட்டில் சீட்டிங்கும் இருக்கும். அதாவது சீட்டிங்னால் டீ குடிப்பேன், காஃபி குடிப்பேன், இனிப்பு நல்லா சாப்பிடுவேன், அந்த மாதிரி அதை தான் சொல்ல வர்றேன். வெயிட் செக் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வழியாக முடிச்சிட்டேன். செக் பண்ணி முடிச்சுட்டு ஜீரக தண்ணி குடிக்க கிளம்பியாச்சு. ஜீரக தண்ணி நல்லா காய வச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் எடுத்துக்கிட்டோம். காலையில் காலையில் போகலாம் ஜீரக தண்ணி குடிக்க கிளம்பிடுறது. நட்ஸு ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுறேன். அதனால் சரி டெய்லியும் குடிக்க வேண்டாமே அப்படின்னு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து ஜீரக தண்ணி தான் எடுத்து குடித்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்து நிம்மதியாக குடித்தேன். சனிக்கிழமை காலையில் ஸ்கூல் இல்லை, அதனால் உட்காந்து குடிச்சிட்டு திரும்ப பிரேக்ஃபாஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் 1.5 மணி நேரமே இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டேன். பப்பாளி பழம் தான் சாப்பிட்டேன். இந்த பப்பாளி பழம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் என்னான்னு தெரியல, திட்டு திட்டாக இருக்குது. விதையெல்லாம் இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் மேலே அப்படியே புள்ளி புள்ளியாக கொப்பளம் வந்த மாதிரி இருக்குது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. பப்பாளி பழம் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பொண்ணுங்க தான் நல்லா சாப்பிட்ணுங்கிறாங்க. ஆனால் என் பொண்ணெல்லாம் இதை விரும்பவே விரும்பாது. பப்பாளி பழத்தை பார்த்துட்டு எனக்கு ஜாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறா. அதை ஒரு நாளைக்கு செஞ்சு தரணும். சரி அப்படியாவது பப்பாளி பழம் சாப்பிடுவாளோ என்னமோ அப்படின்னு. என் பையன் நான் எல்லாம் நல்லா சாப்பிடுவோம். ஆனால் அவள் சுத்தமாக தொடவே மாட்டாள். பையனுக்கும் பொண்ணுக்கும் ஆப்போசிட்டாக தான் இருக்கும் எந்த டேஸ்ட்டாக இருந்தாலும். நானும் கொஞ்சம் என் பையன் கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டேன். இது வந்து சாப்பிட்டு ஒரு 1-1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்டேன். இது வந்து நேற்றே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் நான் சாப்பிடலை, இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். அதில் இது வந்து கேரளா பழம்பாங்கள்ல, அந்த வாழைப்பழம். அது ஒன்று சாப்பிட்டாலே போதும். ஆனால் நல்ல சத்தான பழமாக சின்ன பசங்களுக்கெல்லாம் கிடச்சிதுன்னா வாங்கி கொடுங்க. ரொம்ப இதில் சத்து இருக்கு. ஆனால் சளி பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்றது தெரியல. நான் வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன், நல்லா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. நான் ஒன்று சாப்பிட்றத பார்த்து என் பையனும் கேட்டான். அப்புறம் அவனுக்கு ஒன்று பிச்சு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு லன்ச்சு ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். இன்றைக்கி வந்து மட்டன் தான் செய்ய போகிறேன். மட்டன் செய்கிறதுனால நல்லா சாப்பிட்ருவேன். அதனால் ஒரு நேரத்துக்குனாவது நம்ம வந்து கட்டுப்பாடாக சாப்பிட்லான்னு சொல்லி காலையில் பப்பாளி பழமும் மதியானம் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸு வாழைப்பழமும் சாப்பிட்டேன். மட்டன் குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு மட்டன் வறுவல் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மட்டன் வறுவலும் ரைஸும் வச்சு சாப்பிட்டாச்சு. மட்டன் வறுத்த கடாயில் சாதத்தை போட்டு அதை கிளறி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் சாப்பிட்டேன் நான். சூப்பராக இருந்தது. மட்டன் சாப்பிட சாப்பிட சாப்பிட்ணும் போல் இருந்தது. ஆனால் ஈவினிங் ஆக ஆக ஒரு மாதிரியாக எதுக்களிச்சிட்டே இருந்தது. ரெண்டு நேரம் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனாலும் நைட்டு தோசையில் ஊற்றி சாப்பிட்டேன். நல்லா மிதக்க மிதக்க சாப்பிட்டு போட்டு நெளிஞ்சிட்டு கிடந்தேன். ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட்டா தான் செமையாக இருக்குது. நான் வந்து சிறுதானிய அரிசி வச்சுருக்கேன், ஆனால் செய்யலை. போன தடவை அப்படி தான் மட்டன் குழம்பு வச்சுட்டு சிறுதானியம் போட்டு தான் சாப்பிட்டேன். எனக்கு சாப்பிட்ட மாதிரியே தெரியல. அதனால் இந்த தடவை வெயிட்டு ஏறினாலும் ஏறிட்டு போகுது, நான் வந்து ஒயிட் ரைஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு ஒயிட் ரைஸ்லேயே சாப்பிட்டுட்டேன். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு பொண்ணு நைட்டி கொடுத்துருந்தது, அதை அடித்து வச்சுட்டு ஈவினிங் வந்து வாக்கிங் போயிட்டேன். அடிக்கும்போது வீடியோ எடுக்கலை. வாக்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 6000 ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன். எக்ஸசைஸும் செய்யலை. வாக்கிங்னாச்சும் நடக்கலான்னு போனேன், அதுங்குள்ளே இருட்டாயிருச்சு. வந்துட்டேன். நானும் என் தங்கச்சியும் தான் வாக்கிங் போனோம். தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி பையன், என் பொண்ணு, என் பையன் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் தான் லேட்டாக போனேன். லேட்டாக போனதுனால அவங்களுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வரும்போது நடந்து தான் வந்தாங்களாம். அதனால சைக்கிளில் திரும்ப போகும்போது சைக்கிளில் போனாங்க. என் கூடயே கொஞ்ச நேரம் நடந்தால், நான் வராதுக்கு முன்னாடியே இன்றைக்கி என்னமோ என் தங்கச்சி கொஞ்சம் நேரம் நடந்துட்டா. போதும் அக்கா, எனக்கு வந்து வாக்கிங் முடிஞ்சிருச்சு, நீ நட, இல்லாட்டி வீட்டுக்கு போ அப்படின்ட்டு அவள் போயிட்டா. ஏன் நான் வந்தோன்னே போகிறீங்க அப்படின்னு, நீ லேட்டாக வந்தால் அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. சரின்ட்டு நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். இதுதான் பார்த்திங்கன்னா என்னோடய வாக்கிங் ஸ்டெப்பு. 6567 சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறேன்.
ஏய் அக்கா, என்ன பண்ற? இரு, மூடு.
ஓட்டு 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 ஓட்டு.
அக்கா, படுத்து ஓட்டி போடா.
அவனால் ஓட்ட முடியாதுன்னு பார்த்தேன். ஆனால் அவள் ஓட்டிட்டா. உடம்பு இருக்கனால ஓட்ட முடியாதுன்னு பார்த்தேன், அவள் ஓட்டிட்டா. அப்புறம் நான் வந்து நைட் டின்னர் பார்த்திங்கன்னா 2 தோசை, குழம்பு வேறு நிறையா இருந்ததுங்காட்டி 2 தோசை ஊற்றி குழம்பு நல்லா ஊற்றி சொத சொதன்னு நல்லா தொட்டு தொட்டு சாப்பிட்டேன். நாளைக்கு வெயிட் கண்டிப்பாக செக் பண்ணவே மாட்டேன். ஏன்னா இப்படி சாப்பிட்ருக்க போது கண்டிப்பாக வெயிட் செக் பண்ணோம்னா எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து நாளைக்கு செக் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் நான் வந்து தோசையே சாப்பிட ஆரம்பித்தேன். தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். செமையாக இருந்தது. நான் வச்ச கறி குழம்பும் தோசையும் சூப்பராக இருந்தது. ஊற்றி நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு தூங்க போயிட்டேன். நல்லா தண்ணி குடிங்க. தண்ணி பார்த்தா எப்படியும் ஒரு 2லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் குடிச்சிருப்பேன். கடைசியாக எழுதி வச்சுருக்கேன், அதை காமிக்கிறேன். தண்ணி நல்லா குடிங்க. அதுக்கப்புறம் நல்லா சத்தான பொருளாக சாப்பிடுங்க. நல்லா தூங்குங்க. எக்ஸசைஸ் வாக்கிங் நல்லபடியாக பண்ணுங்கள். டே 18 அப்படின்னு சனிக்கிழமைன்னு போட்டு 100 கிராம் லாஸு ஒன்று ஒன்றா வரிசையாக எழுதி வச்சுருக்கேன். மார்னிங் ட்ரிங்க் ஜீரக தண்ணி, காலை உணவு பப்பாளி, மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் வாழைப்பழம், மதிய உணவு ரைஸ் மட்டன் வறுவல், ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடையாது. வாக்கிங் ஸ்டெப் 6500 சில்லற. பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.